கண்டிக்கிறது. இந்த அரசு தனது சுயநலத்திற்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நன்றாகவே தெரிய வருகிறது. இவர்கள் இதுவரை மோசடியான பல பொய் புகார்களை செய்து அவர்களுக்கு வேண்டாதவர்களை கைது செய்வதுதான் இந்த ஆட்சியினுடைய அராஜக போக்காக இருக்கிறது. இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் அதிகமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது இந்த அரசினுடைய போக்காக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதற்காக அவர் நடத்திய மாநாடுகளுக்கு இந்த அரசு சரியான பாதுகாப்பு வழங்கவில்லை. மேலும் அந்த மாநாடை நடத்த விடாமல் தடுப்பதாகத்தான் இவர்களுடைய செயல் இருந்தது. கடந்த வாரம் கரூரில் விஜய் பரப்புரை செய்ய வந்திருக்கும் பொழுது விஜய்க்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கவில்லை. அதுபோக அவர் அந்த பரப்புரை செய்யும் இடத்திற்கு சரியான இட ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மேலும் போலீஸ் சரியான அளவு பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. இந்த கூட்டம் நடக்கும் பொழுது தமிழக அரசு ஆம்புலன்ஸ் 10 ஆம்புலன்ஸ் மொத்தமாக வந்து அந்த கூட்டத்தை சீர்குலைத்துள்ளது. எனவே இந்த அரசு யாரையும் மதிக்காமல் அவர்களுக்கு எதிரியாக இருப்பவர்களை அழிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது. இது அவர்களுக்குள் இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். மக்கள் மீது போலீஸை ஏவி விட்டு 41 உயிர்களை பழி வாங்கியது இந்த அரசினுடைய மெத்தன போக்கை கண்டிக்கிறது எங்களது அகில இந்திய யாதவர் பாதுகாப்பு பேரவை. நன்றி.
இல்லை, இது 41 உயிர் பலின்னு சொல்கிறீங்க, அது அரசுக்கு எப்படி பொறுப்பாக முடியும்?
அரசு சரியான அளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காததே இதற்கான முக்கிய காரணம். தள்ளுமுள்ளு நடைபெறுகின்ற இடத்தில் இந்த போலீஸ் அதிகாரிகள் ஏன் அதை கண்டிக்கவில்லை? மேலும் சிறு குழந்தைகளை பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வரக்கூடாது என்பது அரசு விதியாக உள்ளது. அதையும் மீறி அவர்களை எப்படி இந்த கூட்டத்திற்குள் அனுமதித்தார்கள்? இந்த அரசுடைய மெத்தன போக்கு தான் இதற்கு காரணம்.
இல்லை, கரூரில் ஒரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய தலையீடு இருக்கதா சொல்கிறாங்க, அது எப்படி?
அது உண்மை. இந்த விஜய் அவர்கள் 10 ரூபாய் பாட்டிலுக்கு 10 ரூபாய்னு ஒரு பாட்டு பாடிய சமயத்தில் தான் இந்த அராஜகம் நடந்துள்ளது. இதில் முழு பொறுப்பும் அந்த அமைச்சரைத்தான் சேரும்.
இந்த விபத்து நடந்த சில மணி துளிகளில் செந்தில் பாலாஜியும் கல்வி அமைச்சரும் அந்த ஸ்பாட்டில் இருக்காங்க. அப்போ இது வந்து திட்டமிட்ட சதியா இல்லை யதார்த்தமாக நடந்ததா?
இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு மந்திரிகளும் அந்த ஊரில் இருப்பதற்கு என்ன காரணம்? முன்னாள் மந்திரியும் இன்னாள் மந்திரியும் இரண்டு பேரும் ஒரே இடத்தில் இருந்து நீலி கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பதை பார்க்கும் பொழுது இவர்கள் திட்டமிட்டு சதி செய்து அந்த செயல் எப்படி நடைபெறுகிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று எனது கருத்தாக உள்ளது.
இந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தை பார்க்கறதுக்கு விஜய்க்கு அனுமதி கொடுக்கப்படாதது யதார்த்தமாக இல்லை மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் நினைக்குதா?
கவர்மெண்ட் வந்து மீண்டும் அசம்பாவிதம் நடப்பதை பற்றி கவலைப்படவில்லை. இவர் மீண்டும் இந்த ஏரியாவுக்கு வந்தால் கூட்டம் அதிகமாக சேரும், அவருடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அனுமதி மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இது அரசியல் சூழ்ச்சின்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக அது வந்து 100க்கு 100 அரசியல் சதிதான் என்பது எங்கள் அமைப்பினுடைய.
விஜயினுடைய டிவிக்கு வந்து வருங்கால 2026 தேர்தலில் அவங்களுடைய பங்கு எப்படி இருக்கும்?
அவர்கள் 2026 எலெக்ஷனில் ஒரு 10% வாக்கு வாங்குவார்கள். மேலும் அவர்களுடைய கூட்டணியை பொறுத்து ஆட்சி அமைப்பது பற்றி முடிவு தெரியும்.
உங்களுடைய அகில இந்திய யாதவர் பாதுகாப்பு பேரவை கூட்டணி விஷயமா எதுவும் தொடர்பு கொண்டிருக்கீங்களா?
நாங்கள் இதுவரை எந்த கட்சியுடனும் கூட்டணி பற்றி பேசவில்லை. எங்களை மதித்து வருபவர்களிடம் நாங்கள் பேசுவோம்.
நன்றி.
ஓகே, நன்றி.